Welcome to V L K சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ரெட்டை வச்சு குலோப்ஜான் செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ப்ரெட்டை வந்து பத்து பீஸ் எடுத்திருக்கேன். அஞ்சு ஸ்பூன் பால் வந்து காசன பால் எடுத்திருக்கேன். சர்க்கரை ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். ப்ரெட்டு வந்து சைடில் இருக்கிறதுலாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிச்சம் உள்ள ப்ரெட்டையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அகலமான பாத்திரத்தில் வந்து நம்ம ப்ரெட்டை வந்து எல்லாம் உதுத்து போட்டுக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றி நல்லா கட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாலை சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போ வந்து நெய்யை சேர்த்துக்கலாம். நெய்யை சேர்த்து வந்து நல்லா கட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளை பிடிச்சி வச்சுக்கலாம். மிச்சம் உள்ள மாவே இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளை பிடிச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம பாகு எடுத்துக்கலாம். அகலமான கிண்ணத்தில் வந்து பாதி சர்க்கரை சேர்த்துக்கலாம். உருண்டைங்க வந்து கம்மியாக இருக்கிறதுனால வந்து பாதி சர்க்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரையும் தண்ணியும் சேர்த்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை பாகு வந்து ந லைட்டாக கம்பி பதம் வர அளவுக்கு நல்லா பாகு எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஏலக்காய் பொடி போட்டு இறக்கி வச்சிடலாம். கடாய் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து நம்ம உருண்டைகளை பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்லோலேயே வச்சு பொன்னிறம்ல பொரிச்சு எடுத்துக்கலாம்.
பொன்னரெல்லாம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தட்டில் எடுத்து வச்சு பாகில் சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாகில் வந்து இப்போ நம்ம உருண்டைகளை சேர்த்துக்கலாம். உருண்டைகளை சேர்த்துட்டோம். இப்போ வந்து அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். பிரெட்டு குலோப்ஜான் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.